Hello friends, welcome to Mass Media. Mass Mediaல இப்போ நம்ம பார்க்கறது வந்து கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilks தாங்க. சென்னை சில்க்ஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்க்குற கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். கலெக்ஷன்ஸ், கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாமே செம சூப்பராக இருக்கும். ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டும் வந்து ரீசனபிளாக கொடுத்துருக்காங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு ரேட்டோடையே நான் காட்டுறேன், பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது இதில் கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாங்க. கலெக்ஷன்ஸ், கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். இதெல்லாமே ஒன் நைன்டி ஃபைவ்க்கு ஸ்டார்ட் ஆகிற காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸு. பிரிண்ட் எல்லாமே ரொம்ப சூப்பர் சூப்பராக பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றும் யூனிக்கான டிசைன்ஸில் இருக்குங்க. அழகழகான பேட்டர்ன்ஸுங்க. இதுவுமே ஒன் நைன்டி ஃபைவ் தான். பாருங்க, இந்த மாதிரி புது புது ஆஃபர்ஸு, கலெக்ஷன்ஸு இதெல்லாமே வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. செம சூப்பரான கலெக்ஷன்ஸ், கலர் காம்பினேஷனோடு இருக்குது. இது பாருங்கங்க, இந்த சாரீஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் தான். ரொம்ப அழகாக இருக்குது, யூனிக்கான பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒன் நைன்டி ஃபைவ் கலெக்ஷன்ஸ் தாங்க. ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷனோட வருது உங்களுக்கு. பார்க்குறக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது பாருங்க, ரெட் கலர் காம்பினேஷனில் பெப்சி ப்ளூ கலரில் பார்டரோட உங்களுக்கு வந்து வருதுங்க. க்ரீன் கலர் காம்பினேஷனில் ஆரஞ்சு கலர் பார்டரு ரொம்ப அழகாக இருக்குது. இது பார்க்குறக்கு யூனிக்கான பேட்டர்ன்ஸாக கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அழகான கலர் காம்பினேஷன், செம சூப்பரான பேட்டர்ன்ஸோடு வருது உங்களுக்கு. இந்த சாரீஸ் எல்லாம் பாண்டியன் ஸ்டோர் சாரீஸ் உங்களுக்கு டபுள் சைடு பார்டரோட வருது. கான்ட்ராஸ்ட் பிளவுஸோடயே இருக்கும். இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த வீடியோவில் வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்க போது பாருங்க. இதோட ரேட் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும்தான். டூ டுவெண்ட்டி ஃபைவ்க்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. டபுள் சைடு பார்டரோடய உங்களுக்கு வந்து வருது. பிங்க் கலரில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க இது பார்க்குறதுக்கு.
யூனிக்கான காம்பினேஷனில் இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது இது பார்க்குறதுக்கு. அடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுவே வந்து பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி ஃபைவ் தான். இதெல்லாம் லினன் காட்டன் ஃபேப்ரிக் மாதிரி வருங்க உங்களுக்கு. பார்க்குறக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. டபுள் சைடு பார்டரோடையும் வருது. எல்லாமே யூனிக்கான காம்பினேஷன் தான். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸு. இது எல்லாமே டூ டுவெண்ட்டி ஃபைவ். இது three forty five. Double side பார்டரோடு இருக்குது. அழகான ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. Green colour saree, pink colour border. யூனிக்கான பேட்டர்ன்ஸுங்க. அழகாக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது பாருங்க, இதுவும் இது டூ டுவெண்ட்டி ஃபைவ்ங்க. எல்லாமே ஒரு சஃபில் கலெக்ஷன்ஸாக தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஒரே மாதிரி கலெக்ஷன்ஸ் வீடியோ ஃபுல்லாக காட்ட வேண்டாம்னு கலந்து காட்டுறேன். ப்ளவுஸு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வருதுங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. அழகான ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. யூனிக்காகவும் இருக்குங்க இது. இது பாருங்க உங்களுக்கு த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ். லினன் காட்டன்லேயே வேரியபிள் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கலந்து வந்திருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்குது இது. சூப்பராக இருக்குங்க இதெல்லாமே. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குது இது எல்லாமே. ரொம்ப நல்லா இருக்குது இது பார்க்குறதுக்கு. இது பாருங்க, இது ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க சாரி. பிரிண்ட் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. இது எல்லாமே டூ செவன்ட்டி ஃபைவ்ங்க. டூ செவன்ட்டி ஃபைவுக்கு பாருங்க, சாரி ஃபுல்லாகவே பிரிண்டட் டிசைன் மாதிரி வந்திருக்கு. பார்க்கறதுக்கு ரொம்ப யூனிக்காக இருக்கு. அழகான காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஃபேப்ரிக்கும் உங்களுக்கு பிடிக்கும்னா தாராளமாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அழகழகான காம்பினேஷனுங்க. இது டூ செவன்ட்டி ஃபைவ் தான். இது பாருங்க, நல்ல ஒரு ப்ளூ கலர்ல ரெட் கலர் பார்டர்ல த்ரீ ஃபார்ட்டி ஃபைவுக்கு கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு இந்த பேட்டர்ன் பார்க்கறதுக்கு. யூனிக்காவும் இருக்குங்க. அழகான கலர் காம்பினேஷன். இதெல்லாமே three ninety five. Three ninety ஃபைவுக்கு நல்ல ஒரு டோலா சில்க் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க.
நல்ல ஒரு க்ரீன் கலர் பேட்டர்னில் வருது உங்களுக்கு. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. யூனிக்கான ஃபேப்ரிக்லேயும் இருக்குங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். த்ரீ நைன்ட்டி ஃபைவ் தாங்க இதுவும். த்ரீ நைன்ட்டி ஃபைவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. அழகான கலர் காம்பினேஷனோடு வந்திருக்கு. பார்க்குறக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது டிசைன்ஸு. இதுவும் த்ரீ நைன்ட்டி ஃபைவுங்க. நல்ல ஒரு ப்ளூ கலரில் ரெட் கலர் பார்டரோடு உங்களுக்கு வருதுங்க. அழகாக இருக்குது இந்த பேட்டர்ன் பார்க்குறக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. யூனிக்கான ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். த்ரீ நைன்ட்டி ஃபைவ் தான். யூனிக்கான ஃபேப்ரிக் தாங்க இது. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. கலர் காம்பினேஷனும் அழகாக இருக்குது. இதுவும் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் தான். டோலா சில்க் ஃபேப்ரிக் இதெல்லாமே. இதெல்லாம் த்ரீ பீஸ் தௌசண்ட் கூட கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே த்ரீ பீஸ் எடுத்துட்டிங்கன்னா அந்த ரேஞ்ச் தான் வரும். பாருங்க, இது ரொம்ப நல்லா இருக்கு பார்க்குறக்கே வந்து பார்த்தீங்கன்னா யூனிக்காக இருக்குங்க. ஃபேப்ரிக் எல்லாமே யூனிக்காக கொடுத்துருக்காங்க. செம சூப்பரான கலர் காம்பினேஷன். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா five five ninety five saree எல்லாம் த்ரீ ஃபார்ட்டி ஃபைவுங்க. சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு. கலர் காம்பினேஷன் நல்லா இருக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு காட்டியிருக்கேன்.